கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். சாஸ்திரிகள் வீட்டு திண்ணை வழக்கம் போல நிரம்பியிருந்தது. அவரது மனைவியும் வந்தமர்ந்தார். ஆசைப்படலாம் தப்பில்லை, அதுக்காக பேராசைப்படலாமோ? இருக்கிற நகைகள் போறாதா? இப்போ எதுக்கு அதை அழித்து புதுசு பண்ணணும்னு கடந்து துடிக்கிற? நான் சொன்னால் நீ கேட்கவா போற என சிரித்தார் சாஸ்திரிகள். மன்னாரும் லேசாக புன்னகைத்தான். ஆசை பேராசை இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி என்றான். நான் என்னடாப்பா சொல்கிறது, என்ன யாருக்கும் தெரியாத சமாச்சாரமா என்ன? அந்த பகவான் ஒருத்தனை தவிர வேறு எதுக்கும் ஆசைப்படுறதுமே தப்பு. சரி, லோகத்தில் பிறந்துட்டோம், நமக்குன்னு இல்லைனாலும் கூட இருக்கிறவளுக்காவது கொஞ்சம் ஆசைப்பட்டு தானே ஆக வேண்டியிருக்கு. ஆனால் எல்லா ஆசையுமே கடைசியில் துன்பத்தில் தான் போய் முடிகிறது. ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு அந்த புத்தரே சொல்லியிருக்காரோன்னோ, அதே தான். ஆனால் பேராசை அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதில் மட்டும் சிக்கிண்டோம்னா அப்புறமா அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே முடியாது, சர்வநாசந்தான். ஆசை துன்பத்தை கெடுக்கும்னா பேராசை ஆளையே அழிச்சிடும். இதான் நாம் லோகத்தில் காலங்காலமாக பார்த்துட்டு வர்ற சமாச்சாரம். அது சரி, இப்போ எதுக்கு ஏன் வாயை பிடுங்குற? அடுத்த பாட்டை படிக்க சொல்லு என்றார் சாம்பு சாஸ்திரிகள். ஒரு காரணமாக தான் கேட்டேன் சாமி, இந்த பாட்டும் அத்தை பற்றி தான் என கண் சிமிட்டினான் mayilai mannaar. நான் படித்தேன். பேராசை எனும் பிணியிற் பிணிபட்டோராவினையுணரத்தகுமோ, வீரா முதுசூர் படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, வீரா முதுசூர் படவேல் எறியும் சூரா சுரலோக சுந்தரனே துரந்தரனே. பேராசையெனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ. இப்போ நீங்கள் சொன்ன பேராசையை பற்றி நல்லாவே புரிஞ்ச ஒருத்தர் பாடின பாட்டு இது. ஒரு பொத மணல் மாதிரி இதுக்குள்ளே ஆம்ட்டுக்கிட்டா வெளியவே வர முடியாமல் அதுக்குள்ளாரையே புதஞ்சு போயிடுவோன்னு புரிஞ்சவர் சொன்ன சத்திய வாக்குது. இது ஒரு நோய் மட்டுமில்லை, அதாலேயே சாவடிக்கிற நோய். எப்படின்றியா? ஒரு சில வியாதிங்க இருக்குது, சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, அல்சர்னு. இதுங்க ரொம்பவே தீவிரமான நோய் தான். ஆனால் காண்டிக்கும் ஒழுங்காக மருந்து மாத்திரை சாப்பிட்டு வந்தியானா, உடம்பை கவனமாக பார்த்துக்கினியானா இது இருக்கிறதே தெரியாத மாதிரி வாழ முடியும். ஆனால் இப்போ கேன்சர் எய்ட்ஸ்னு வந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த நோயே கொஞ்சம் கொஞ்சமாக ஆளை காவு வாங்கிரும். அவஸ்தையும் படணும், ஆளையும் கொண்டு போயிடும். இதுதான் ஆசைக்கும் பேராசைக்குமான வித்தியாசம். ஆசைப்படலாம் தப்பு இல்லை, நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், குடும்பத்தை மானமாக காப்பாற்றணும், தாராளமாக ஆசைப்படலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு கடமை ஆயிருச்சு, அது செய்யாமல் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அதுவே ரொம்ப பேராசைப்பட்டேன்னு வையி, அது கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு உன்னையே பலி வாங்கிரும். அதைத்தான் இந்த முதல் ரெண்டு வரியில் சொல்கிறார். அப்பா Muruga, இது மாதிரி இந்த பேராசைன்ற பெருவியாதிக்கிட்ட விவரம் புரியாமல் மாட்டிக்கின்னு நான் அணு அணுவாக சித்திரவப்படுறது நியாயமானு புலம்புறார். அடுத்த ரெண்டு வரியில் என்ன சொல்கிறாருன்னு கவனி. வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனேன்னு கூப்பிடுறார். இந்த வரியில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த முதுசூருன்ற வார்த்தை தான். தேவரங்களோட உலகத்தை காப்பாற்றுறதுக்காக வேலெடுத்து வீசி அந்த பழைய சூரனை கொன்ன சூராதி சூரனே பெரிய வீரனேன்னு முடிக்கிறார். அது என்ன பழைய சூரன் அப்படின்னா புது சூரன் இருக்கானா அப்படின்னுலாம் உனக்கு நியாயமாக ஒரு சந்தேகம் வரணும் என்றான். யான் விழிக்க நினச்சு mannaar சொல்லிட்டல்லோ என குதூகலித்தான் நாயர் என்னை முந்திக் கொண்டு ஆனத்து. சூரன் எப்படியாப்பட்ட ஆள், என்னெல்லாம் சக்தி அவனுக்கு இருந்துச்சு. ஆனாக்க அவனோட பேராசை இருக்கிறது போதாதுன்னு தேவலோகத்துக்கு மேலேயே கையை வச்சான். அத்தோட விட்டானா அவங்கள ஜெயிச்சு தரதரன்னு இஸ்துக்குன்னு வந்து ஜெயிலில் போட்டுட்டான். எல்லாரையும் அடிமைங்க மாதிரி நடத்தி கொடுமைப்படுத்தினான். இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்ககிட்ட இருந்த பேராசை தான். அப்போ Murugan வந்து என்ன பண்ணார்? இவன் கெட்டவன் அவனை கொன்னா போட்டார் இல்லை தானே? வேலால் அவனை ரெண்டாக பொளந்து சேவலும் மயிலுமா மாற்றிக்கிட்டு தங்கிட்டே வச்சுக்கினார். அதனால் சூரன் இப்பவும் இருக்கான், சேவலும் மயிலுமா முருகனோடையே. அந்த பழைய சூரன் காணாமல் போயிட்டான். அதாங்காட்டிக்கு அவரோட பேராசையை மட்டும் அழிச்சிட்டார். அதைத்தான் நாசூக்கா இதில் சொல்லி அந்தாள பண்ணின மாதிரியே எங்கிட்ட இருக்கிற இந்த பேராசை இந்த கெட்ட குணத்தை மட்டும் கலட்டி விட்டுட்டு என்னையும் உன்னோடவே வச்சுக்கப்பான்னு சொல்லாமல் சொல்லி வேண்டார். எதுனாலும் Murugan வேண்டு, அவனுக்கு தெரியும் எதை எப்படி செய்யணும்னு. எடுக்க வேண்டியதை எடுத்து, வெட்ட வேண்டியதை வெட்டி, சேர்க்க வேண்டியதை சேர்த்து அருள் பண்ணுவான்ற தத்துவத்தை இந்த பாட்டில் அருணகிரியார் பொடி வச்சு சொல்லியிருக்கார். போன பாட்டில் குருவா என் முன்னாடி மனுஷ உடம்புல வாப்பான்னு சொன்னார் தானே. அப்படி வந்துட்டா அவர் எத்தை எடுக்கணும் என்ன பண்ணணும்னு அவருக்கே இவர் ரூட்டு சொல்லி கொடுக்குறாரு இந்த பாட்டில். அடுத்த பாட்டு இத்தோடும் இன்னும் படா ஷோக்காக்கிரும் பாரேன் என ஒரு குழந்தையைப் போல சிரித்தான் mannaar. நாயர் கடையிலிருந்து வந்த சூடான மசால் வடையும் டீயும் எங்களை சற்று ஓய்வெடுக்க அழைத்தன. சாஸ்திரிகளின் மனைவியார், சரிண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே ஆகட்டும், எனக்கு ஒன்றும் இப்போ புது நகை போட்டுக்கணும்னு ஆசையில்லை என்றவாறே உள்ளே சென்றார். நாலே வரியில் அவன் மனசை மாற்றிட்டேடாப்பா என வியந்தார் சாஸ்திரிகள். நானா? நான் என்ன பண்ணேன்? எல்லாம் அந்த அருணகிரியார் தான் என்னை கையெடுத்து கும்பிட்டான் mayilai Mannaar. நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம்.
பேராசையெனும் பிணியில் பிணிபட்டோரவினையின் உழலத்தகுமோ வீராமுதுசூர் படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே.
வேலும் மயிலும் துணை, Murugan முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க.